ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். பென்ட்ரைவ்னால இன்னும் வரப்போது புதிய பிரச்சனைன்னு சொல்லி சொல்லலாம். பென்ட்ரைவை எப்படியும் வந்து எடுத்தே ஆகணும்னு சொல்லி வந்து வர்மாவோட டீம் வந்து ரொம்பவே பயங்கரமாக வந்து இந்த இது பண்ணுறாங்க. ஏன்னான்னு சொல்லி பார்க்கும்போது வந்து வர்மா வந்து மினிஸ்டரோட சம்மந்தப்பட்டிருக்காரு. அந்த பென்ட்ரைவ் வந்து வந்து இப்போ வந்து இந்திராணி கிட்ட மாட்டிக்கிச்சு. ஏன்னா வந்து செழியன் வந்து இந்திரா இவங்கள்ட்ட கொடுத்துட்டு போவாங்க அயலிக்கிட்ட. அவங்க போய் பார்த்தீங்கன்னா வந்து பென்ட்ரைவை கொடுக்கும்போது நான் அதான் நம்ம சகுனி பார்த்தீங்கன்னா வந்து ரித்திகா பார்த்துருவாங்க. ரித்திகா பார்த்து வந்து உடனே வந்து அவங்களுக்கு மேனகாவுக்கு ஃபோ- அவங்க அதாவது மோனிகாவுக்கு ஃபோன் பண்ணி மோனிகா வந்து ஆஹ் என்ன என்ன நேரத்தில் கூப்பிட்ருக்கான்னு சொல்லி ரொம்ப கோவமாக பேசுவாங்க. மேடம் நான் ஒரு குட் நியூஸ் சொல்ல தான் கூப்பிட்டேன்னு சொல்லும்போது, அதாவது அந்த ஒரு பென்ட்ரைவ் வந்து இங்கே தான் மேடம் இருக்குது, பென்ட்ரைவ் வந்து இங்கே தான் வந்து கொடுத்துருக்காங்க, உங்கள் செழியன் தான் வந்து இங்கே கொடுத்துட்டு போனாருன்னு சொல்லும்போது செழியனுக்கு எவ்வளோ ஒரு திமிரு, எப்படி அங்கே போய் பென்ட்ரைவ் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சொல்லி ரொம்பவே கோவப்படுறாங்க. சரி இதுக்கு மேலே நான் பார்த்துக்கிறேன், அந்த பென்ட்ரைவ் எங்கே இருக்குன்னு மட்டும் பார்த்தேன்னு சொல்லும்போது அந்த பென்ட்ரைவ் இந்திரா இந்திராணி கையில் தான் இருக்குது, இந்திராணி தான் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ தான் அவள் வந்து கொடுத்துட்டு போனான், அயலியும் அந்த சிவாவும் வந்து இப்போ தான் கொடுத்துட்டு போனாங்க, அவள் ரூமில் தான் இருக்குது பென்ட்ரைவ் அப்படின்னு சொல்லும்போது சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுருவாங்க. உடனே மோனிகா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே வந்து கோவமாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்பவே கோவமாக வந்து ஒவ்வொரு நாளும் வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்பைன்னு பார்த்து வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏற்கனவே வந்து அந்த கபிலனுக்கு இவங்களுக்குலாம் வந்து இந்த பென்ட்ரைவ் எங்கேன்னு சொல்லி ரொம்பவே வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க. அப்பைன்னு பார்த்து வர்மா வந்து இந்த பென்ட்ரைவ் எங்கே போயிருக்கும், கண்டிப்பாக வந்து இந்த பென்ட்ரைவ் வந்து இங்கே தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு, ஆனால் வந்து அந்த ஏரியை யாராவது எடுத்திருப்பாங்களான்னு சொல்லி பென்ட்ரைவ் எங்கே போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேடுவாங்க. ஆனால் நம்ம அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மோனிகா வந்து ஆளை வச்சு வந்து ரூமில் வந்து ரெடி பண்ணிடுவாங்க. ஆளை வச்சு கண்டிப்பாக அந்த பென்ட்ரைவை எடுத்தே ஆகணும், இந்திராணி ரூமில் தானே இருக்குது, எல்லாம் தூங்குனதுக்கு அப்புறம் வந்து அந்த ரூமுக்கு போய் வந்து பென்ட்ரைவை வந்து எடுக்கிற மாதிரி வந்து ஆளை செட் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து ஆளை செட் பண்ணுறாங்க. அப்போன்னு பார்த்து ரவுடியில் வந்து பத்து பேரை செட் பண்ணிடுறாங்க. செட் பண்ணி வந்து ரொம்பவே அடிதடி கலகமாயிருது. அப்போ தான் ஃபைட்டில் ஒரு சூப்பரான சீனுங்க. நீ மட்டும் தான் அடிப்பியா, இல்லை நானும் தான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேத்துக்கு மேலே இருக்க கோவத்தை வந்து ரொம்பவே தீர்த்துக்கிறாங்க. இந்திராணி குழந்தை பாவையை தூக்கிட்டு வந்து ஓடு ஓடுன்னு ஓடுறாங்க. எல்லா ரூமுக்கும் சுற்றுறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பென்ட்ரைவ் வந்து மோனிகாவுக்கு கிடைக்கல. இவன் அயலியும் சிவாவும் தடுத்து நிறுத்திடுறாங்க. இதெல்லாம் எதுக்காக நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணிக்கு ரொம்பவே பயம் வந்துருச்சு. கேட்கும்போது வந்து இந்த பென்ட்ரைவ் நடந்தால் சொல்லும்போது அப்படிப்பட்ட இந்த பென்ட்ரைவ் எனக்கு தேவையில்லை, இந்த இல்லை எடுத்துக்கான்னு சொல்கிறாங்க. அண்ணி என்ன யோசிக்கிறீங்க, ஏன் இப்படிலாம் யோசிக்கிறீங்கக்கா, கண்டிப்பாக வந்து இந்த பென்ட்ரைவ் எவ்வளோ விலை வந்து தெரியுமா, அதை வந்து செழியன் மாமா வந்து உங்கள்கிட்ட கொடுக்க சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக வந்து செழியன் அண்ணா இந்த கொடுத்தா வந்து ஏதாவது ஒரு இருக்கும் அப்படின்னு சொல்லி அயலி சொல்கிறாங்க. இதனால் வந்து இந்திராணிக்கு வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த வர்மாவை பற்றி வந்து எல்லாமே சொல்கிறாங்க. அப்போன்னு பார்த்து வந்து ரொம்பவே கபிலன் என்ன சொல்கிறாங்க, இந்த பென்ட்ரைவ் எனக்கு இப்போயே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்மா வந்து கேட்குறாரு. உங்கள் அக்கா வீட்டில் இருக்க உங்கள் அக்கா கிட்ட இருக்க பென்ட்ரைவ் இப்போ உடனே நீ வாங்கிட்டு வரணும், அதெல்லாம் டெலீட் பண்ண வைக்கணும்னு சொல்லி சொல்லும்போது வந்து உடனே வந்து கபிலனை கடத்தி வந்து இது மாதிரி ஆக்டிங் பண்ணுவாங்க. உடனே வந்து அப்போ தான் இவங்களுக்கு இந்திராணிக்கு சந்தேகம் வரும். இந்திராணிக்கு சந்தேகம் வரதை பார்த்துட்டு இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்.